இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் 5ஆம் வாரம் சனிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 37, இறைவார்த்தைகள் 21-28 முடிய. தலைவராகிய ஆண்டவர் கூறியது: இதோ, நான் இஸ்ரேலர் சிதறுண்ட நாடுகளிலிருந்து அவர்களை அழைத்து எம்மருங்கினின்றும் கூட்டி சேர்த்து அவர்களின் சொந்த நாட்டிற்கு கொணர்வேன். இஸ்ரேலின் மலைகள் மீது அவர்கள் ஒரே நாட்டினர் ஆக்குவேன். அவர்கள் எல்லாருக்கும் ஒரே அரசன் இருப்பான். அவர்கள் இனிமேல் ஒருபோதும் இரு நாடுகளாகவோ இரு அரசுகளாகவோ பிரிந்திரார். அவர்கள் இனிமேல் ஒருபோதும் தங்கள் தெய்வ சிலைகளோ இழிந்த அருவருப்பான பொருள்களாலோ தங்கள் வேறெந்த குற்றங்களாலோ தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் பாவம் செய்த எல்லா குடியிருப்புகளிலிருந்தும் அவர்களை நான் மீட்டு தூய்மையாக்குவேன். அவர்கள் எனக்கு மக்களாய் இருப்பர், நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன். என் ஊழியன் தாவீது அவர்களுக்கு அரசனாய் இருப்பான். அவர்கள் அனைவருக்கும் ஒரே ஆயன் இருப்பான். என் நீதி நெறிகளின்படி அவர்கள் நடப்பர். என் நியமங்களை கருத்தாய் கடைபிடிப்பர். நான் என் ஊழியன் யாக்கோபுக்கு கொடுத்ததும் உங்கள் மூதாதையர் வாழ்ந்ததுமாகிய நாட்டில் அவர்கள் வாழ்வர். அவர்களும் அவர்களின் மக்களும் மக்களின் மக்களும் அங்கு என்றென்றும் வாழ்வர். என் ஊழியன் தாவீது என்றென்றும் அவர்களின் தலைவனாய் இருப்பான். நான் அவர்களுடன் நல்லுறவு உடன்படிக்கை செய்து கொள்வேன். அது அவர்களுடன் என்றென்றும் நிலைத்திருக்கும். நான் அவர்களை நிலைபெற செய்து அவர்களை பெருக செய்வேன். என் தூயகத்தை அவர்கள் நடுவே என்றென்றும் நிலைக்க செய்வேன். என் உறைவிடம் அவர்கள் நடுவே இருக்கும். நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன். அவர்கள் எனக்கு மக்களாய் இருப்பர். என் தூயகம் அவர்கள் நடுவே என்றென்றும் நிலைத்திருக்கையில் இஸ்ரேலை தூய்மைப்படுத்துபவர் ஆண்டவராகிய நானே என வேற்றினத்தார் அறிந்து கொள்வர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் பல்லவி. ஆயர் தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். மக்களினத்தாரே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். தொலையில் உள்ள கடலோர பகுதிகளில் அதை அறிவியுங்கள். இஸ்ரேலரை சிதறடித்தவரே அதை கூட்டி சேர்ப்பார். ஆயர் தம் மந்தையை காப்பது போல் அதை காப்பார் என்று சொல்லுங்கள். பல்லவி. ஆயர் தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஏனெனில் யாக்கோபை ஆண்டவர் மீட்டார். அவனிலும் வலியவன் கையினின்று அவனை விடுவித்தார். அவர்கள் வந்து சீயோனின் உச்சியில் பாடி மகிழ்வார்கள். ஆண்டவரின் கொடைகளை முன்னிட்டு பூரிப்படைவார்கள். பல்லவி. ஆயர் தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். அப்பொழுது கன்னி பெண்கள் நடனம் ஆடி களித்திருப்பர். அவ்வாறே இளைஞரும் முதியோரும் மகிழ்ந்திருப்பர். அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன். அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன். பல்லவி. ஆயர் தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஆயர் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயர் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். எனக்கெதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனதையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் ஆண்டவர். ஆயர் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் நற்செய்தி அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 45-இலிருந்து 57 முடிய.
அக்காலத்தில் மரியாவிடம் வந்திருந்த யூதர் பலர் இயேசு செய்ததை கண்டு அவரை நம்பினர். ஆனால் அவர்களுள் சிலர் பரிசேயரிடம் சென்று இயேசு செய்ததை தெரிவித்தனர். தலைமை குருக்களும் பரிசேயரும் தலைமைச் சங்கத்தை கூட்டி, இந்த ஆள் பல அரும் அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறானே, என்ன செய்யலாம்? இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். அப்போது ரோமையர் வந்து நம் தூய இடத்தையும் நம் இனத்தையும் அழித்து விடுவார்களே என்று பேசிக்கொண்டனர். கயப்பா என்பவர் அவர்களுள் ஒருவர். அவர் அவ்வாண்டில் தலைமை குருவாயிருந்தார். அவர் அவர்களிடம், உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒருவன் மட்டும்மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லை என்று சொன்னார். இதை அவர் தாமாக சொல்லவில்லை. அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாய் இருந்ததால் இயேசு தம் இனத்திற்காகவும் தம் இனத்திற்காக மட்டுமன்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறக்கப் போகிறார் என்று இறை வாக்காக சொன்னார். ஆகவே அன்றிலிருந்தே அவர்கள் இயேசுவை கொன்றுவிட திட்டம் தீட்டினார்கள். அது முதல் இயேசு யூதரிடையே வெளிப்படையாக நடமாடவில்லை. அவர் அவ்விடத்தினின்று அகன்று பாலை நிலத்திற்குள் அருகிலுள்ள பகுதிக்கு போனார். அங்கு எப்ராயிம் என்னும் ஊரில் தம் சீடருடன் தங்கியிருந்தார். யூதர்களுடைய பாஸ்கா விழா அருமையில் நிகழ இருந்தது. விழாவுக்கு முன் தங்கள் தூய்மை சடங்குகளை நிறைவேற்ற பலர் நாட்டு புறங்களிலிருந்து எருசலேமுக்கு சென்றனர். அங்கே அவர்கள் இயேசுவை தேடினார்கள். அவர் திருவிழாவுக்கு வரமாட்டாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கோவிலில் நின்று கொண்டிருந்தவர்கள் தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். ஏனெனில் தலைமை குருக்களும் பரிசேயர்களும் இயேசுவை பிடிக்க எண்ணி அவர் இருக்கும் இடம் யாருக்காவது தெரிந்தால் தங்களிடம் வந்து அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக சாவது நல்லது. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெர்மனியை சேர்ந்த மிகப்பெரிய பணக்காரர் ஆல்ஃபிரட் வல்டர்ஃபீல்ட் என்று சொல்லக்கூடியவர், இவர் 1915ஆம் ஆண்டு RMS என்று சொல்லக்கூடிய லுசிட்டானியா என்று சொகுசு கப்பலில் பயணம் செய்தார். பயணம் நன்றாக சென்று கொண்டிருந்த வேளையில் கடலில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த ஜெர்மனியின் கடற்படை வீரர்கள் லுசிட்டனியா கப்பலை எதிரி நாட்டு கப்பல் என நினைத்து தவறுதலாக சுட்டுவிட்டனர். இதனால் அந்த கப்பல் தீப்பற்றி எரிந்தது. கப்பலில் பயணம் செய்த பயணிகள் யாவரும் உயிருக்காக போராடிய போது ஆல்ஃபிரட் வல்டர்ஃபீல்ட் அவர்களை உயிர்காக்கும் படகுகளில் ஏற்றி கரைக்கு அனுப்பி வைத்தார். அது தவிர உயிர்கவசம், லைஃப் ஜாக்கெட் இல்லாமல் தத்தளித்து கொண்டிருந்த ஒரு தாய்க்கும் அவருடைய குழந்தைக்கும் தன்னுடைய உயிர் கவசத்தை கழற்றி கொடுத்து அவர்களது உயிரையும் காப்பாற்றினார். இப்படி அவர் பயணிகளின் உயிரை காப்பாற்றி கொண்டிருக்கும் போது தண்ணீரில் மூழ்கி இறந்து போனார். இந்த ஆல்ஃபிரட் வல்டர்ஃபீல்டை பற்றி ஒரு சுவாரஸ்யமான செய்தி உண்டு. அவர் கடலில் மூழ்கி இறப்பதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் நாள் டைட்டானிக் கப்பல் கடலில் மூழ்கி அதில் பயணம் செய்த ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போனார்கள் அல்லவா? அதில் அவரும் இறந்திருக்க வேண்டும். ஆனால் கடைசி நேரத்தில் தனது பயணத்தை ரத்து செய்ததால் அவர் உயிர் பிழைத்தவர். ஆனால் 1915ஆம் ஆண்டு நடந்த இந்த விபத்தில் பயணிகளை காப்பாற்றும் பொருட்டு தன் உயிரை இழந்தார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆல்ஃபிரட் வல்டர்ஃபீல்ட் மற்றவர்களுக்காக தன்னுயிரையே தியாகம் செய்தார். நற்செய்தியில் அனைவருக்காகவும் இயேசு தன்னையே தியாகம் செய்ததை பற்றி வாசிக்கிறோம். இயேசு செய்த தியாகமும் இத்தகையது. அதன் மூலம் என்ன நடந்தது என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம்.
இயேசுவின் போதனையையும் அவருடைய செயல்களையும் பார்த்துவிட்டு பரிசேயர்களும் தலைமை குருக்களும் அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தாலும் மக்களில் பலர் அவர் மீது நம்பிக்கை கொண்டார்கள். இவ்வாறு அவர் பலரது வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருந்தார் என்று லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் கூறுகிறது. இயேசு தன் நண்பரான லாசரை உயிர்த்தெழ செய்த பிறகு பலரும் அவர் மீது நம்பிக்கை கொண்டார்கள். ஆனால் பரிசேயர்கள் மக்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டால் ரோமையர்கள் தங்கள் மீது படையெடுக்க கூடும் என்கிறார்கள். அப்போதுதான் தலைமை குருவாக இருந்த கயப்பா, இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்கிறான். கயப்பா இவ்வார்த்தைகளை தாமாக சொல்லாமல் இறைவாக்காக சொல்கிறான். இயேசுவின் இறப்பு இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிப்பது போல, சிதறுண்ட இஸ்ரேல் மக்களை ஓர் நாட்டினர் ஆக்கியது. அதைவிடவும் யூதர் பிற இனத்தார் என்று பிரிந்திருந்த மக்களை ஒன்று சேர்த்தது என்று எபேசியருக்கு எழுதிய கடிதத்தில் 2ஆம் அதிகாரம் 11இலிருந்து 18 முடிய பார்க்கிறோம். ஆம், இறையேசுவில் பிரியமானவர்களே, இயேசு அனைவருக்கும் வாழ்வு கொடுக்க வந்தார். அவர் அதை தன்னுடைய பாடுகளின் மூலம் நிரூபித்தார். எனவே நம் அனைவருக்காகவும் தன்னுயிரை தந்த இயேசுவின் தியாக பாதையில் நாமும் நடந்து அவருக்கு சான்று பகர்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனைக்கு, இவ்வுலகம் தழைக்க தன்னலம் ஆகாது, பொது நலம் வேண்டும். இயேசுவே வாழ்வின் ஊற்று. அவரை பின்பற்றி நடப்போர் வாழ்வினை பெறுவர். பிறருக்காக துன்பங்களை பொறுமையோடு ஏற்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்று யோவான் நற்செய்தியில் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இயேசு கூறுகிறார். எனவே இறை இயேசு பிரியமானவர்களே, நாம் வாழ்வு பெறும் பொருட்டு தம்மையே தந்த இயேசுவின் வழியில் நடந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.